ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்கான ஒரு குட் நியூஸு. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. டெட் எக்ஸாம் விவகாரத்தில் சீக்கிரமாகவே ஒரு நல்ல தீர்வை வந்து எடுப்பதற்கான செயல்பாடுகள் தமிழக அரசு வந்து ஈடுபட்டிருக்காங்களாம். இது விஷயமா அஃபிஷியல் அப்டேட் சீக்கிரமாக வரும்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆர்டிஐ ஆக்ட் படி வந்து எல்லா விதமான ஸ்கூல்லையும் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர டெட் எக்ஸாம் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 2011க்கு அப்புறம் தான் அமலுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் டெட் எக்ஸாம் தேர்ச்சி பேஸ் பண்ணி தான் ஆசிரியர்கள் பணி நியமனம்லாம் மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா அனைவரும் டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்ன்ட்டு சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த அறிவிப்பினால் தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறையை வந்து தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆசிரியர் சங்கத்துடைய கருத்து கேட்பு கூட்டம் சென்னையில் இன்றைக்கி நடைபெற்றுச்சு. இதில் வந்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர்கள், அதிகாரிகள், அப்புறம் அலுவலர்கள், ஆசிரியர் சங்கத்துடைய பிரதிநிதிகள் இவங்கெல்லாம் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பேசியிருக்காருன்னா, ஆசிரியர்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, தமிழக அரசு எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்கும். இந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும், விரைவில் தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆசிரியர் சங்கத்துடைய பிரதிநிதிகள்லாம் ஒரு சில முக்கியமான சஜஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்து ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு டெட் தேர்வு நடத்துறது, டெட் தேர்ச்சி மதிப்பெண்ணை வந்து குறைக்கிறது, இது மாதிரி பல்வேறு கோரிக்கையை வந்து முன்வைத்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுடைய வாழ்வாதாரத்தில் கேள்விக்குறியை எழுப்புவதாக அமைந்திருக்கு. லண்டனில் இருந்த அவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இது விஷயமா ஆலோசனை பண்ணியிருக்காரா. அப்பொழுது ஆசிரியர்களுக்கு சிறப்பு தேர்வை நடத்துவது விஷயமா பரிசீலனை செய்து வருவதாக அவர்கிட்ட தெரிவித்தோம் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து முதல்வரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசிரியர் சங்கத்தை அழைத்து அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். அப்படி தான் தற்போது பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்ட கூட்டத்தில் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து ஆசிரியர் சங்கம்லாம் கூறியிருக்காங்க. இதில் அரசியல் செய்யாமல் டீச்சர்ஸுகளை வந்து பாதுகாக்கவே விரும்புகிறோம் சொல்கிறாரு. அதனால் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாமா, சிறப்பு தேர்வு நடத்தலாமான்ட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பெறப்பட்ட கருத்துக்கள்லாம் முதல்வர்கிட்ட தெரிவிப்பும் சொல்லியிருக்காரு. அவருடைய அறிவுறுத்தல் படி அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளும் சொல்லியிருக்காரு. இந்தியாவில் கல்வியிலையும் கற்பித்தலையும் நம்ம தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து வரோம். அதனால் எங்கள் ஆசிரியருக்கு ஒன்றுனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அனைத்து வழிகளையும் முயற்சித்து ஆசிரியர்களை பாதுகாப்போம் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்கார், நம்பிக்கை கொடுத்துருக்காரு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.